திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்வனந்தகுமார், ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. நம்ம வந்து இப்போ இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஒரு ஃபுல் டே ஜூம் கிளாஸ் வந்து நம்ம ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் ஜோதிட பிரபஞ்ச குழுவோட நிர்வாகிகளோட துணையோட, ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிர்வாகிகள் துணையோட, ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வழியாக ஜூம் கிளாஸ் வந்து வந்து ஃபுல்லாக கண்டக்ட் பண்ண போகிறோம். அது ஒரு ஃபுல் டே ஜூம் கிளாஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேயுமே கேள்விப்படாத ரொம்ப ரொம்ப சூட்சமான தொகுப்பு. நம்மளோட யூடியூப் சேனலில் கூட உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப மைனூட்டாக ரொம்ப சூட்சமான விஷயங்கள் தான் நம்ம ஜோதிட ரீதியாக கொடுத்துட்ருக்கோம். தாந்திரிக மாந்திரிக ரீதியாக நிறைய கொடுத்துட்ருக்கோம், உங்களுக்கு தெரிஞ்சது தான். அதே போல் இந்த வகுப்பை வந்து நான் ஒரு செப்டம்பரில் நேரடி வகுப்பு நடத்துகிறேன். இவ்வளோ நாளாக நம்ம ஜோதிட குருமார்கள்ட்ட கற்றுக்கிட்டு அவங்க மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப சூட்சமான பலன்கள் வாடிக்கையாளர்களுக்கு சொல்லி, ப்ளஸ் நம்மளோட சக ஜோதிடர்களுக்கு சொல்லி, அவங்க அவங்களோட கிளையண்ட்ஸுக்கு சொல்லி பலனடிச்சு முக்கியமான ப இதை மட்டும் தேர்ந்தெடுத்து அது ஒரு ஃபுல் டே செஷனாக கொடுக்குறோம். அது வந்து நேரடி வகுப்பாக பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நேரடி வகுப்பில் நிறைய பேர் வர முடியல, ஆன்லைன்ன்றது கேட்டிருந்ததுனால ஸோ இந்த தடவை ஆன்லைன் வகுப்பு கொடுக்குறோம். இதுவுமே கூட ச சண்டேஸில் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனால சாட்டர்டேஸில் பண்ணி அதை ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி வர முடியாதவங்களுக்கு வந்து நம்ம யூடியூப்பில் வந்து அவங்களுக்கு வந்து லிங்க் ஷேர் பண்ணி அவங்க வந்து ஒரு லைஃப் டைம் அதை அக்சஸ் பண்ணிக்கலாம். அதை எப்போ வேணாலும் அதை எடுத்து பார்த்துக்கலாம். இந்த வகுப்பில் என்னென்ன சிறு சிறப்பம்சங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அவங்கவுங்க தோஷங்களை குறைச்சிக்கிறதுக்கு, யோகங்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கு நாம யோகங்களை பிடிச்சி நாம யோகங்களில் ரொம்ப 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 சூட்சமான ஒரு தகவல்கள்லாம் நிறைய பொதிஞ்சு கிடக்கு. நம்ம வந்து பொதுவாகவே நம்ம நட்சத்திரத்துக்கும் நம்ம வந்து இருக்கிற தசாபுத்திகளுக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் கோச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தானே சில பரிகாரங்கள் நம்ம செஞ்சுட்டே வருவோம். யாருமே ஆஹ் நட்சத்திரங்களை தாண்டி பெருசாக தி திங்க் பண்ணுறது இல்லை. ஆஹ் திதியை பிடிச்ச விதியை வெல்லலாம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ திதியில கூட நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. அதே போல நாம யோகங்கள்ல அதை விடவும் அதிகமான சூட்சுமங்கள் இருக்கு. இப்போ பொதுவா பொதுவாக ஒரு வியாகதம் நாம யோகம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொதுவாகவே இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்கள்ல சில தோஷமுள்ள நாம யோகங்கள் இருக்கு, சில சுப நாம யோகங்கள் இருக்கு. இந்த தோஷமுள்ள நாம யோகங்களை விஸ்கம்பம், ஆஹ் இது மாதிரி சில நாம யோகங்கள்ல வியாகதம்னு ஒரு நாம யோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொதுவாகவே வியாகத நாம யோகத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க குடும்பத்துல யாருக்காவது ஃபுட் பாய்சன் ஆகிறதோ, இல்லை அவங்களுக்கே சாப்பிட்றது எது கழிக்கிறதோ, இந்த நெஞ்செரிச்சல் வர்றதோ, ஃபுட் பாய்சன் ஆகி ஒரு மாதிரி மயக்கமாகிறதோ, லூஸ் மோஷன் ஆகிறதோ, இது மாதிரி இருக்கும். அவங்க வந்து அவங்களோட வார்த்தைகள்ல நிறைய விஷம் கலந்துருக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வியாகத நாம யோகம் இருக்க ஒரு வீட்டில் இருந்தாவே அவங்க அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க கிட்ட எதுவும் சாபம் வாங்கிடக்கூடாது, அவங்க யாரையும் திட்டிடக்கூடாதுன்றதெல்லாம் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு வியாகதத்துல பிறந்திருக்கோம், நம்ம யாரையும் இந்த மாதிரி சாபம் விட்டுறக்கூடாது, இல்லை இந்த மாதிரி நெகட்டிவாக கொடுத்துட்டு அவங்க அழியிறதை பார்த்து ரொம்ப மனவேதனை அடையக்கூடாது, இது மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கும் இல்லையா? அப்போ சாப்பிட்ற விஷயத்துல எப்படி ஃபில்டர் பண்ணி சாப்பிட முடியாது. அப்போ ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னா அதுக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவிட்டி எல்லாம் குறைச்சிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அவங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும், அவங்க சதா பிராண பிரயாணம் செஞ்சுட்டே இருப்பாங்க, ட்ராவலில் இருப்பாங்க, சில கொடிய செய்கைகளும் அவங்களுக்கே இருக்கும், அது அவங்களுக்கே தெரியாது. ஆஹ் இரவுல முழிச்சிருப்பாங்க, ஆஹ் ஒரு மாதிரி ரொம்ப ஆம், அபிஷேகம் அந்த மாதிரி வெளியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. யூடியூப்ல வந்து அவங்க நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. லாஜிக்கல் மைண்ட் இருக்கும். இது மாதிரி பொதுவாக அவங்களோட பலன்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட மாறாது. ஸோ ஆமாம் ஆமாம் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி பலன்களும் அதுக்கப்புறம் தசாபுத்தி வைஸ் அவங்களுக்கு பலன் இருக்கும். இப்போ வந்து ஆஹ், ஒரு சூரிய தசை நடக்குது வியாகத நாம அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வாகனத்துல பாம்பு அடிபடும். இது வந்து அது தோஷத்தோட வெளிப்பாடு. அது வந்து அது வந்து இன்னும் கொஞ்சம் அவங்கள வந்து பெரிய பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். ஸோ அப்போ வந்து சூரிய தசை நடக்கும்போது என்ன பரிகாரம் படிக்கணும், என்ன மாதிரி விஷயங்களை நம்ம கையில் வச்சுக்கணும், என்ன மாதிரியான எந்திரங்கள் நம்ம கூட இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செ- செஞ்சுக்கணும் அப்படிங்கிற வாழ்வியல் விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நிறைய அப்படியே வழி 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 வழியாக இருக்கும். ஸோ இது மாதிரி சில நாமயோகங்களுக்கும் அஹ், ஹோரைகளும் சேர்ந்த நேரங்களில் பணம் கடன் வாங்குறது, அதே மாதிரி திருப்பி கடன் அடைச்சா டக்குன்னு அடைஞ்சிரும், அஹ் யார்கிட்டயாவது உதவி கேட்டால் கிடைக்கும், அஹ் யாருக்காவது மருத்துவம் ஆரம்பித்தோம்னா அது கரெக்டாக அந்த நேரத்தில் சரியாக அந்த விஷயங்கள் கிடைக்கும், ஆஹ் வழக்கு இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் யாராவது ஒரு வக்கீலை மாற்றினா வழக்கு மாறும், கோர்ட்டில் சேஞ்ச் பண்ணால் பெஞ்சு மாற்றினா அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏகப்பட்ட சூட்சுமங்கள் இருக்குது இந்த இந்த நாமயோகங்களை வச்சுட்டு மட்டுமே. இதுக்கு தாண்டி ஆஹ் ஜோதிட ரீதியான தீர்வுகள், தாந்திரிகத்தில் எப்படி தீர்வுகளை எடுத்துக்கலாம், என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை தாந்திரிகத்தில் எடுக்கலாம், மாந்திரிகத்தில் நம்மளோட ம- நம்மளோட மெயின் சப்ஜெக்ட்டு ஆஃப்டர்நூன் செஷனுக்கு வேணால் மாந்திரிகம் தான் இருக்கும். மாந்திரிகத்தை வச்சு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மாந்திரிக பாதிப்புகள் எப்படி இருக்கும், மாந்திரிகம்னா என்ன, அதில் வெண் மாந்திரிகம்னா என்ன, பிளாக் மேஜிக் என்ன, ஒயிட் மேஜிக் என்ன, அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி செஞ்சிருந்தா நமக்கு என்ன மாதிரியான பலாப்பழங்கள் இருக்கும், அந்த பாதிப்புகளை எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் மாந்திரிகத்தில் நீங்கள் இதுவரையும் கேள்விப்படாத விஷயங்களா. அதுக்காக உங்களை வந்து ஒரு மாந்திரிகவாதியாக உருவாக்குறதுக்கு இல்லை, ஏதாவது பாதிப்புகளை நம்மளையும் நம்மளை சார்ந்தவங்களும் அணுகாம நம்ம எப்படி தப்பு தற்காத்துக்கலாம் அப்படிங்கிறதா அதில் மெயின் விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் அதுக்கு கட்டணம். இது அதுக்கு வேல்யூவே கிடையாது. அவ்வளோ முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ பங்கு பெற்று பயனடையுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ம், வர முடியாதவங்களுக்கு வந்து நம்ம ரெக்கார்ட் அனுப்பிச்சிருவோம். ஸோ அதனால் ரெக்கார்ட் பார்த்துட்டாலும் போதும். அதுக்கப்புறம் ஏதாவது அவங்களோட கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணும்போது அதை நம்ம தீர்த்து வச்சுருவோம். ஆஹ் இது வந்து நல்லா பொக்கிஷமாக வச்சுக்க வச்சு பாதுகாக்க வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான வகுப்பு. முடிஞ்சவங்க நேரில் வந்து சாரி ஆன்லைனில் கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கள். முடியாதவங்க வீடியோ வாங்கிட்டு ஆஹ் முன்னாடி பே பண்ணுறவங்க மட்டும்தான் வீடியோ. ஸோ அதை பே பண்ணிவிட்டு நீங்கள் அதை வீடியோ வாங்கி அதுக்கப்புறம் பார்த்து உங்களுக்கு உங்களை நீங்களே சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்க வளமுடன்.